Checkup நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்றைய Checkup நிகழ்ச்சியில் ஹைப்ஸ் ஃபெர்டிலிட்டி சென்டரினுடைய மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். ஐவிஎஃப் தொடர்பான நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் தருவதற்காக அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். வணக்கம் மேம். அதாவது நம்மளுடைய மக்கள்கிட்ட வந்து ஐவிஎஃப்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஐவிஎஃப் மூலயமா ஒரு ஜென்ரேஷனே இருக்கு அப்படிங்கிறது இப்போ வந்து பரவலாக வந்துட்டு இருந்துட்டு இருக்கு. பட் ஐவிஎஃப்னா என்ன தெரியாதவங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐவிஎஃப் அப்படின்றது நம்ம சிம்பிள் டேர்ம்ஸில் இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இதை காமன் பீப்புள் வந்து டெஸ்ட் டியூப் பேபின்னு வந்து ஒரு பழக்கத்தில் சொல்கிறது. இது கிட்டத்தட்ட தௌசண்ட் நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நமக்கு வந்து பழக்கத்தில் இருக்குது. பட் மோர் காமனாக இப்போ ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸாக ரொம்ப காமனாக இருக்குது. சி பேசிக்காக நமக்கு வந்து கன்சீவ் ஆகணும்னா நமக்கு முட்டையும் விந்தணுக்களும் ஒன்றா மீட் பண்ணி கருவாக மாறி கர்ப்பப்பைக்குள்ளே இம்ப்ளான்ட் ஆகணும். ஒரு சில டைமில் நமக்கு வந்து இது முடியாமல் போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் இது ஒரு அசிஸ்டட் ரீப்ரொடக்டிவ் டெக்னிக்னு சொல்லுவோம். அதாவது நம்ம இதை கொஞ்சம் அசிஸ்ட் பண்ணி கொடுக்கறது மூலியமாக அந்த கருவை உண்டாக்குறது. ஸோ ஒரு முட்டையும் விந்தணுக்களையும் லேபில் எடுத்து அது ஸ்பெர்மை, அதாவது விந்தணுக்களை முட்டையோடு சேர்த்து கருவாக மாற்றி அந்த கருவை ஐந்து நாட்கள் கிட்ட வளர வைப்போம். அப்புறம் வளர்ந்த கருவை நம்ம திருப்பி கர்ப்பப்பைக்குள்ளே எடுத்து வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பேர் தான் நம்ம ஐவிஎஃப்னு சொல்கிறோம். இதை மோர்ஸோ இப்போ நம்ம பண்ணுறதுக்கு வந்து இக்ஸின்னு சொல்கிறோம். இக்ஸி அப்படின்றது என்னென்னா இன்ட்ரா சைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன் சொல்கிறோம். அதாவது ஒரு ஒரு எக்குக்குள்ளேயும் ஒரு ஒரு ஸ்பெர்மை நம்மளே போய் இன்ஜெக்ட் பண்ணுறது இக்ஸி. ஸோ இதுதான் நமக்கு ஐவிஎஃப். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அண்ட் இது இப்போ ரீசெண்டாக ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸாக காமனாக இருக்கவும் செய்யுது. பட் இதனாலையும் நிறைய குடும்பங்கள் வந்து குழந்தைங்களோட சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு நிறைய ஒரு காரணமாகவும் அமைஞ்சிருக்கு. இது one of the finest medical advances நம்மளால சொல்ல முடியும்.
ஐவிஎஃப்னாலே ஒரு மித்து ஒன்று இருந்துட்டு இருக்கு இல்லையா? அதாவது ஐவிஎஃப் வந்து சேஃபான ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி, அது சேஃபா இல்லை அதுக்கான ஒரு டிஸ்கம்ஃபர்ட் அப்படின்னு ஒன்று இருக்குதா?
சி ஐவிஎஃப்க்கு நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறதுலேருந்து, அதாவது வந்து டெஸ்ட் டியூப் பேபி மூலியமாக ஒரு குழந்தை வந்து கன்சீவ் ஆக போகிறாங்கன்னா அது கட்டாயமாக வந்து பெண்களுக்கு தான் ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு புரிதலே இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க தான் நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் பேர் பண்ணிக்கிறாங்க. அதில் ஆரம்பித்து நிறைய மிஸ்கன்செப்ஷன் ஒரு மித்துன்னு சொல்லலாம். ஸோ கட்டாயமாக யாருக்கு ப்ராப்ளம்னாலும் நம்ம ஐவிஎஃப் ஃபஸ்ட்டு பண்ணுறோம். இரண்டாவது, ஐவிஎஃப் மூலயமா குழந்தை உண்டாக்கும் போது அது கட்டாயமாக வந்து அவங்களோட சொந்த குழந்தையா இருக்காது, வேற ஒருத்தரோட குழந்தையா இருக்குன்ற மாதிரி ஒரு பரவலான ஒரு பேச்சு. கண்டிப்பாக அது கிராமத்துலலாம் ஐவிஎஃப் மூலியமா குழந்தை பெற்றுக்கிட்டேனே சொல்ல மாட்டாங்க. அதுக்கு ரீசன்ஸ் வந்து இந்த பயத்தினால.
கட்டாயமாக அது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து அவங்களோட சொந்த முட்டையோ ஸ்பெர்ம்ஸோ யூஸ் பண்ணி ஜஸ்ட் நான் சொன்ன சொன்ன மாதிரி அசிஸ்டட் ரீப்ரொடக்ஷன் வழியாக நம்ம குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஸோ அதுவுமே மிகப்பெரிய மித்துன்னு சொல்லலாம். மூன்றாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐவிஎஃப்னாலே ட்வின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் கிடையாது. இப்போ ரீசன்ட் டைம்ஸில் நம்ம சிங்கிள் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லக்கூடிய ஒரு கருவை மட்டும் எடுத்து வைக்கிறோம். அண்ட் ஐவிஎஃப்ல நம்ம இரண்டு கருக்கள் எடுத்து வச்சாலும் அதில் வந்து நமக்கு ட்வின்ஸோ அடுத்து ட்ரிப்ளெட்ஸோ வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய அதை சுற்றி வந்து மிஸ்கன்செப்ஷன் இருக்குது. அது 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 வந்து காலப்போக்கில் வந்து நிறைய பேர் இப்போ தெளிவாகவும் அதுக்கு ஆயிடாங்க. ஸோ நிறைய நிறைய பேஷண்ட்ஸ் நம்ம கிட்ட வரும்போதே தெளிவாக இது என்ன ஏதுன்றது தெரிஞ்சுட்டு தான் ப்ரொசீட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஐவிஎஃப்ன்றது நிறைய டைம்ஸ் நம்ம பொதுமக்கள் கிட்ட இருக்கிறது மித்து தான். அண்ட் அதை அந்தந்த டாக்டர் கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ மேடம் ஐவிஎஃபோட மெத்துலாம் சொன்னாங்க. இன்னும் ஒரு சில காமனாக பேஷண்ட் கேட்குற டவுட் வந்து, இந்த காலத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒர்க் பண்ணுறதுனால ஐவிஎஃப் பண்ணால் பெட் ரெஸ்ட் எடுக்கணுமா, நான் ஒர்க்குக்கு போக முடியாதா அப்படின்றது நிறைய லேடிஸ்க்கு இருக்க ஒரு காமனான டவுட்டு. ஸோ டெஃபினெட்லி ஐவிஎஃப் பண்ணால் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ஒர்க்கு ஸ்டாப் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எந்த அவசியமே கிடையாது. ஐவிஎஃப் பண்ணால் அவங்களோட ரொட்டீன் ஒர்க்ஸ் எல்லாமே அவங்க பண்ணலாம். அண்ட் இதை தாண்டி காமனாக கேட்குறது, நம்மளுக்கு ஐவிஎஃப் பண்ணால் நார்மல் ப்ரெக்னென்சி மாதிரி இருக்குமா, இல்லைனா வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குமா அப்படின்றதும் இருக்குது. ஸோ ஐவிஎஃப் பண்ணால் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் கொஞ்சம் மெடிசன்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுப்போம், because அது ஆர்டிஃபிஷியலாக உருவான கருன்றதுனால. பட் பியாண்ட் த்ரீ மந்த்ஸ் ஒரு நார்மல் ப்ரெக்னென்ட் விமன் எப்படி நம்ம ஃபாலோ அப் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஐவிஎஃப் விமனையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அண்ட் மேடம் சொன்ன மாதிரி சிங்கிள் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இன்னமுமே ஐவிஎஃப் ப்ரெக்னென்சி சேஃபராக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஈவன் நார்மல் டெலிவரி ட்ரை பண்ணுற சான்சஸ் கூட இருக்கும்.
ஓகே, ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஏஜ் லிமிட் இருக்கா?
ஸோ ஜென்ரலி நம்ம ஊரில் லேட்டஸ்ட்டாக இப்போ நம்மளுக்கு ரெகுலேஷன்ஸ் இருக்குது, இந்த ஆர்டிஃபிஷியல் ரீப்ரடக்டிவ் டெக்னிக் இவங்களுக்கு தான் பண்ணணும்னு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு age at least twenty one இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். அண்ட் அவங்களுக்கு ஐம்பது வயதுக்கு கம்மி இருந்தால் தான் நம்மள இந்த ivf treatment ஆஃபர் பண்ண முடியும்.
ஓகே ஓகே ivf treatment வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க ஒரு பேஷண்ட்டுக்கு அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் டைம் ஃபெயிலியர் ஆகிடுது. அப் அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை ஸ்டேஜ் வந்து அவங்களுக்கு போவீங்க?
ஐவிஎஃப் அப்படின்ற போது எல்லாருடைய மிஸ்கன்செப்ஷன் அகைன் அது என்னன்னா, நமக்கு வந்து ஒரே முறையில் நான் ஐவிஎஃப் தான் ஃபைனல் ட்ரீட்மெண்ட், நான் போன உடனே அவன் வந்து நான் குழந்தையோட தான் வெளியில் வர போகிறேன் அப்படின்றது கிடையாது கட்டாயமாக. சி ஐவிஎஃப்பும் உங்களுடைய பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணி நம்ம கொஞ்சம் பெட்டரான ஒரு அவுட்கம் கொடுக்க தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். இன்டர்நேஷ்னலாக இருக்க பெஸ்ட்டு லேபில் கூட ஐவிஎஃப்ல முதல் முறையில் சக்ஸஸ் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது டு மேக்ஸிமம் ஐம்பது பர்சன்ட் சொல்லுவாங்க. நம்ம கண்ட்ரியில் கிட்டத்தட்ட இப்போ எங்கள் யூனிட்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட sixty to sixty five percent நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. சில நல்ல மந்த்ஸில் செவன்ட்டி செவன்ட்டி ஃபைவ் கூட ரீச் ஆயிருக்கும். ஸோ கண்டிப்பாக மிச்சம் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் பேர் கட்டாயமாக முதல் முறை சக்ஸஸ் ஆக முடியாது. சம்டைம்ஸ் முதல் டைம் நம்ம நெகட்டிவ் ஆயிடுது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் சக்ஸஸ் ஆகாத காரணங்கள் என்னன்றது இருக்கும். ஒருவேளை கரு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டி கர்ப்பப்பையில அதோட திறன் கம்மியாக இருக்கலாம், ஒட்டுதல் தன்மை கம்மியாக இருந்திருக்கலாம். இதில் நிறைய காரணங்கள் இருக்கும். ஸோ இதில் என்னென்ன காரணங்கள்ன்றதை நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த எம்ப்ரியோவை திருப்பி ஜெனட்டிக் டெஸ்டிங் அனுப்பி நம்மளால பார்க்க முடியும். கருவோட ஒட்டுதல் தன்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு சில டெஸ்ட்டுகள் இருக்கு. கர்ப்பப்பைக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு பார்க்கறதுக்கு ஹிஸ்டோஸ்கோபி போன்ற கருவிகள் யூஸ் பண்ணி கர்ப்பப்பையோட உள்பகுதியை நம்மளால பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம என்னென்ன தேவை, அந்த எந்த அந்த கப்பலுக்கு நெகட்டிவ் ஆனதுக்கு காரணம் என்ன, முட்டையோட குவாலிட்டியா, இல்லை விந்தணுக்களோடைய குவாலிட்டி கம்மியா இருக்கா, இல்லை கருவே ஆரோக்கியமின்மை இல்லாம இருந்ததா, இல்லை கர்ப்பப்பையில தொந்தரவுகள் இருந்ததா, இதை நம்ம வந்து எங்கெங்க நமக்கு கேப்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சரி பண்ணும் போதே அடுத்தடுத்து கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைமே மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கருக்கள் மேலே ஃபார்ம் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்டையர் ப்ராசஸ் அவங்க ரிப்பீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இரண்டு கருக்கள் எடுத்து வச்சு நிற்கலைன்னா திருப்பி வந்து நம்ம இன்குபேட் நம்ம ஸ்டோரேஜ்ல இருக்க இரண்டு கருக்களை எடுத்து வச்சாலே மேக்ஸிமம் வந்து சக்ஸஸ் ஆயிடும். ரிப்பீட்டடாக ஆகும் நெகட்டிவ் ஆகும் போது அவங்கள வந்து வேற ஏதாவது நம்ம அவங்களுக்கு மல்டிவிட்டமின்ஸோ அவங்களுடைய அவங்களுக்கு ஹெல்த்துக்கு தேவையான லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் இரண்டாவது சைக்கிள் அண்டர்கோ பண்ணும்போது இந்த ஜெனட்டிக் டெஸ்டிங்லாம் இன்கார்பரேட் பண்ணும்போது கட்டாயமாக ஓரளவுக்கு நியர் நைன்டி பர்சன்ட் கிட்ட நைன் நிறைய பேருக்கு சக்ஸஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
மேம், நார்மலாக பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் ஐவிஎஃப் மூலயமா பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஷியேட் இருக்குமா? இல்லை அவங்க ஹெல்த் வைஸ் எப்படி இருப்பாங்க?
ஓகே, இது ரொம்ப நல்ல ஒரு கொஷின். யூஸ்வலி எல்லாருக்கும் அதுதான் இருக்க பெரிய டவுட்டு. ஸோ நார்மலாக ஒரு நூறு பேர் ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க அப்படின்னா அதில் வந்து நூற்றுல மூணுலேருந்து அஞ்சு குழந்தைங்களுக்கு, அதாவது மூணுலேருந்து அஞ்சு சதவிகிதம் அனாமலி குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஐவிஎஃப் மூலமாக நூறு பேர் ப்ரெக்னென்ட் ஆகுறாங்கன்னா ஐவிஎஃப்லேயும் அதே three to five percent risk தான் இருக்குது. நம்ம ஐவிஎஃப் பண்ணுறது மூலமாக இந்த குழந்தைக்கு குறைபாடு வர்றதுக்கான ரிஸ்க்கு அதிகரிக்கிறதும் கிடையாது. நம்ம ஐவிஎஃப் பண்ணுறது மூலமாக அதை அவாய்ட் பண்ணவும் முடியாது. ஸோ ஒரு நார்மல் ப்ரெக்னென்சியில் என்ன ரிஸ்க் இருக்குமோ அதே தான் நம்மளுக்கு ஐவிஎஃப் ப்ரெக்னென்சிலையும் இருக்கும். அண்ட் இதை தவிர நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நைன்டீன் செவன்ட்டி எயிட்லேருந்து ஐவிஎஃப் பண்ணுறதுனால கடந்த முப்பது வருஷத்தில் ஐவிஎஃப் மூலமாக பிறந்த குழந்தைங்கள் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது லாங் டேர்ம் ப்ராப்ளம்ஸ் வருதா, இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் the ஸ்டடீஸில் அந்த மாதிரி எதுவுமே ப்ரூவ் பண்ணுறது கிடையாது. இதை தவிர நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குறது, இப்போ நான் ஐவிஎஃப் பண்ணுறதுனால என்னோட குழந்தைக்கும் ஐவிஎஃப் தேவைப்படுமா அப்படின்ற கன்சர்ன் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதுவுமே வந்து அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க நார்மலாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஐவிஎஃப் தேவைப்படாமலும் இருக்கலாம். ஸோ இவங்களுக்கு ஐவிஎஃப் மூலமாக பிறந்தாங்கன்றதுனால குழந்தைக்கும் ஐவிஎஃப் தேவைப்படும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது.
மேம், நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த கருமுட்டை வைக்கிறதுல சிங்கிளாகவும் இது பண்ணலாம், இல்லை ட்வின்ஸ் இதுக்கும் பண்ணலாம் அப்படின்னு. அது நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா இல்லை பேரண்ட்ஸ் சைடு வந்து டிசைட் பண்ணுவாங்களா?
ஸோ நம்ம ஐவிஎஃப் ப்ரொசீஜர் முடிஞ்சோன்னே நம்ம கரு வந்து நமக்கு கிடைக்கும். யூஸ்வலாக கரு கிடைச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கப்பிள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அதாவது இத்தனை கரு உங்களுக்கு வந்திருக்கு, இதில் என்னென்ன கிரேடில் இருக்குன்றதை டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம டிஸ்கஸ் பண்ணும் போதே பேஷண்ட்ஸ் கிட்ட நம்ம என்ன சொல்லுவோம்னா, உங்களுக்கு இந்த இந்த கிரேட் ஆஃப் கரு வந்திருக்கு, ஸோ இதுக்கு இவ்வளோ சக்ஸஸ் ரேட்டுன்னு சொல்லுவோம். ஜென்ரலாக நம்ம எடுத்து வைக்கிறது ஐந்தாவது நாள் கரு. ஒரு ஐந்தாவது நாள் கருவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது டு ஐம்பது சதவீதம் வரைக்கும் சக்ஸஸ் ரேட் இருக்கும். அதுவே அதே ஐந்தாவது நாள் கரு ரெண்டு எடுத்து வச்சோம்னா அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் நமக்கு சக்ஸஸ் ரேட் வரலாம். ஸோ நம்ம கப்பல் கிட்ட இந்த ஒரு கரு எடுத்து வைக்கிறதுனால இந்த என்ன அட்வான்டேஜஸ், இரண்டு கருனால அட்வான்டேஜஸையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதே டைமில் டிஸ்அட்வான்டேஜஸையும் சொல்லி ஆகணும். ஒரு கரு எடுத்து வைக்கும் போது சக்ஸஸ் கொஞ்சம் கம்மியாகலாம், பட் அட்வான்டேஜஸ் என்னன்னா அவங்க சிங்கிள் பேபியாக இருக்கிறதுனால காம்ப்ளிகேஷன்ஸ் கொஞ்சம் கம்மி. ஸோ அவங்களோட டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் ப்ரெக்னென்சியில் அவ்வளோவா வராது. நார்மல் டெலிவரி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஜாஸ்தி. இரண்டாவது குழந்தை வேணும்னா ஒரு இரண்டு டு மூன்று வருடங்கள் கழிச்சு அவங்க நம்ம கிட்ட வந்து மிச்சம் இருக்கிற கருவை எடுத்து வச்சாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம மோஸ்ட்டாக வந்து கப்பல் கிட்ட தான் ஒரு ஆப்ஷனாக கொடுப்போம். வெரி ரேர் சுச்சுவேஷன்ஸில் நமக்கு ரொம்ப புவர் கிரேட் கரு வருது, அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு வந்து அந்த ஒரு கரு எடுத்து வைக்கும் போது நமக்கு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டி நமக்கு சக்ஸஸ் கம்மியாக வரும்போது நம்மளோட ஆப்ஷனும் சொல்லுவோம் கப்பல் கிட்ட. அதாவது இது வந்து ஒரு கிரேட் டூவோ கிரேட் த்ரீயோ இருக்குது, ஸோ இதில் நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியான சக்ஸஸ் ரேட் இருக்கிறதுனால நீங்கள் இரண்டாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு. பட் நம்மளோட ஏஆர்டி ரூல்ஸ் படி இரண்டுக்கு மேலே கட்டாயமாக கரு எடுத்து வைக்கக்கூடாது.
மேம், அதாவது ivf treatment எடுத்துக்கிறவங்க வந்து கண்டிப்பாக திருமணம் ஆகி இருக்கணுமா, இல்லை ஆகாதவங்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துப்பாங்களா?
ஸோ இந்த புது ஏஆர்டி ரூல்ஸில் நம்மளுக்கு ரொம்ப சிங்கிள் மதர்ஸ்க்கு அட்வான்டேஜஸாக ஈவன் திருமணமாகாத பெண்மணிகள், சிங்கிளாக கல்யாணம் ஆகிட்டு சிங்கிளாக இருக்க மதர்ஸு, இவங்களாமும் ivf treatment கட்டாயம் எடுத்துக்கலாம் அப்படின்றது நம்ம ரூல்ஸில் இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்ன க்ரைட்டீரியா அவங்க ஃபிட் இன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திங் அவங்க நம்ம இந்தியன் சிட்டிசன்ஸாக இருக்கணும். அண்ட் ரெண்டாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்களோட ஏஜ் டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்க்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. மூணாவது அவங்க மெடிக்கலி ஃபிட்டாக இருக்காங்களா, அதாவது ப்ரெக்னென்சியை அவங்களால பேர் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம செக் பண்ணிவிட்டு மெடிக்கலி ஃபிட்டாக இருந்தால் தான் அவங்களுக்கு நம்ம அந்த ப்ரொசீஜர் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான பெண்மணிகள் கன்சீவ் ஆகிறதுக்கு டோனர் ஸ்பெர்ம்ஸ் முறையை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த டோனர் ஸ்பெர்ம்ஸை நம்ம யூஸ்வலி டோனர் பேங்க்லேருந்து அவங்களுக்கு எடுத்து கொடுப்போம் அவங்களோட ப்ரிஃபரன்சஸ் பொறுத்து. இதை தவிர சரகசின்றது வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றுக்கிற ஒரு ஆப்ஷன். ஸோ இது வந்து ஸ்ட்ரிக்டாக கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் பண்ண முடியும். அன்மேரிட் விமென் சரகசி அண்டர்கோ பண்ண முடியாது. பட் ஆனால் கல்யாணம் ஆயிட்டு டிவோர்ஸ் ஆயிருக்காங்க இல்லை விடோட் விமென் அப்படின்னா தாராளமாக அவங்க சரகசி ஆப்ட் பண்ணலாம். பட் அவங்களுக்கு என்ன க்ரைட்டீரியானா ப்ரீவியஸாக அவங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடாது அண்ட் ஏஜ் வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும்.
இது தவிர பார்த்தீங்கன்னா சிங்கிள் மேல் கட்டாயமாக நம்மளோட new A R T bill Indian law படி அண்டர்கோ பண்ண முடியாது. அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு முன்னாடி இருந்த லா படி ஒரு சிங்கிள் பேரண்ட், அதாவது ஒரு ஆண் மகனாக இருந்தால் he can get pregnant. அதாவது அவரோட டோனர் எக் எடுத்து அவரோட ஸ்பெர்மை இன்ஜெக்ட் பண்ணி வாடகை தாய் மூலியமாக நமக்கு குழந்தை பெற்றுக்க முடியும். நிறைய நமக்கு தெரிஞ்ச செலிபிரிட்டிஸ் அந்த மாதிரி இருக்காங்க. பட் ஆனால் இப்போ அந்த நியூ ரூல்ஸ் படி ஒரு சிங்கிள் மேல் அந்த மாதிரி வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி அன்மேரிட் விமன் வந்து எக் ஃப்ரீசிங் பண்ணிக்கலாம். அதாவது அவங்களுடைய முட்டைகளை எடுத்து அவங்க வந்து உறைய வச்சுக்கலாம். ஸோ which means அவங்களுக்கு வந்து அவங்களோட கெரியர் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து லேட்டாக அவங்களோட பார்ட்னர் செலக்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க அன்மேரிட் விமனாக இருந்தாலுமே சிங்கிளாக இருந்தாலுமே ஐவிஎஃப் ப்ராசஸ் அண்டர்கோ பண்ணி, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் எக்கை மட்டும் எடுத்து அதை உறைய வச்சுக்கலாம். அண்ட் அதுவுமே நம்ம ஏஆர்டி பில் படி பத்து வருடங்கள் வரைக்கும் நம்மளால் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கப்படும்.
ஓகே, ஒரு மித்து ஒன்று இருக்குது. IVF treatment எடுத்துக்கிறாங்க, அதுவும் தேர்ட்டி ஃபைவ் அதுக்கப்புறம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஆப்ரேஷன் தான் பண்ணி எடுப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மித்து இருக்குது. அது மித்தா இல்லை அது உண்மையா?
மேடம் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நம்ம சிங்கிள் எம்பரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அந்த மிஸ்கன்செப்ஷனில் அதுவும் ஒன்று. சி ஒரு நார்மலாக கன்சீவ் ஆகிற ஒரு பெண்மணி ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது வயசில் வாய்ப்புகள் இருந்தால் நார்மல் டெலிவரி ஆகுறாங்க. ஒரு சில டைம் டைமில் சிசேரியனும் ஆகலாம். அதற்கு காரணம் வந்து அவங்களுடைய உடல் வாகு. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அந்த போன் வந்து அழகாக அந்த குழந்தைய வந்து அலோவ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படும். இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸோ இல்லை முப்பத்தைந்து வயதுக்கு மேலே இருக்க பெண்மணிக்கு நமக்கு டயபெட்டிஸோ ஹைப்பர் டென்ஷனோ வரலாம். அதனால தான் அவங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம நார்மலாக கன்சீவ் ஆகுறவங்கள கூட சில டைம் அதிகமான ச தேவைப்படும் சிசேரியன் போகிறதுக்கு ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு அப்புறம் உள்ள பெண்மணிகள். ஐவிஎஃப்லையுமே இதே மாதிரி தான். ஒருவேளை அவங்க ட்வின்ஸாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு வந்து ரெண்டு தலையும் பகுதியும் கீழே இல்லைன்ற பட்சத்தில் நம்ம வந்து சிசேரியன் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை சிங்கிள் பேபியாக இருக்குது, அவங்களுக்கு குறுக்கெலும்பு நல்லா வந்து நமக்கு கரெக்டாக அலோவ் பண்ணுது நார்மல் டெலிவரிக்கு, பெரிய மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லைன்னா கூட ஸ்டில் நார்மல் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். நானும் சரி மேடமும் சரி நிறைய எங்களுடைய பேஷண்ட்ஸ்க்கு சிங்கிள் பேபிஸாக இருக்கும் போது நார்மல் டெலிவரியும் ஆகிட்டு தான் இருக்காங்க.
அதாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஐவிஎஃப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அங்கே கருமுட்டையும் தங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பேஷண்ட்டுடைய டென் மந்த்ஸ்க்கான மெடிசின் வந்து நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆகுறவங்களுக்கு இருக்கக்கூடிய மாதிரியான மெடிசினா இல்லை ஐவிஎஃப்க்கு வந்து தனியாக மெடிசின்ஸ் இருக்கா?
சி என்னன்னா யூஸ்வலி நம்ம வந்து ஐவிஎஃப்பை ரெண்டாக பிரிச்சுப்போம். ஃபஸ்ட்டு எக் எடுத்து விந்தணுக்கள் எடுத்து கரு உருவாக்கி அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிடறோம். அதுக்கப்புறம் நம்ம அவங்களோட கர்ப்பப்பையை ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான்னு சொல்கிற ஹார்மோன் கொடுத்து ரெடி பண்ணி இந்த கருவை எடுத்து அவங்களோட கர்ப்பப்பைக்குள்ளே வைக்கிறோம். ஸோ அந்த கர்ப்பப்பைக்குள்ளே வச்சதுக்கப்புறம் அந்த கரு பதியறதுக்கு வளர்றதுக்கான அந்த ஹார்மோன் மெடிசன்ஸை அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் அவங்க கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். யூஸ்வலி ஒரு eight to nine weeks of ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் இந்த பேபி ஒரு குறிப்பிட்ட சைஸ் வளர்ந்துருச்சு, அவங்க நஞ்சு கொடி பிளாசண்டான்னு சொல்கிறது வளர்ந்துருச்சு அப்படின்னா பேபியும் பிளாசண்டாவும் அதுக்கு தேவையான ஹார்மோன்ஸை செக்ரீட் பண்ணிக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்டர்னலாக கொடுக்குற சப்போர்ட்டை அந்த பெண்மணிக்கு பெருசாக தேவைப்படாது. ஸோ அதனால் பியாண்ட் த்ரீ மந்த்ஸ் ஒரு ரொட்டீன் ப்ரெக்னென்ட் விமன், அதாவது அயன், கால்சியம், விட்டமின் டி இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸ், ஃபோலிக் ஆசிட் இதெல்லாம் எடுப்பாங்கன்னா அது மட்டுமே ஐவிஎஃப் மூலமாக கன்சீவ் ஆன பெண்களும் எடுப்பாங்க.
ஐவிஎஃப்ன்றதுனால எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு ஹார்மோன் மெடிகேஷன்ஸ்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். பட் சில டைம் நம்ம ட்வின் ப்ரெக்னென்சி வருது, அவங்க கப்பலும் ட்வின்ஸ் கேட்குறாங்க, இல்லை நம்ம சில காரணங்கள்னால ரெண்டு கரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கேஸில் மட்டும் நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கண்டினியூ பண்ணுவோம். எதுக்காக அப்படின்னா ட்வின் ப்ரெக்னன்சியில் நம்மளுக்கு ப்ரீடெர்ம், அதாவது கொர மாசத்துல டெலிவரி ஆகிறதுக்கான ரிஸ்க் அதிகம். அப்படி கொர மாசத்துல டெலிவரி ஆகும்போது பேபி கண்ணாடி ரூமில் வைக்கிறது, இந்த மாதிரியான ஹெல்த் கேர் காஸ்ட்டு அதிகமாகும், பேஷண்ட்டுக்கும் அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ப்ரொஜெஸ்ட்ரான்ற ஹார்மோன் கொடுக்கறது மூலமாக அந்த ப்ரீடெர்ம் ரிஸ்க்கை கம்மி பண்ணலாம், பட் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் மெடிகேஷன்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்க்கு வராங்க அப்படின்னு சொன்னால் ஒய்ஃப் வந்து நிறையவே வந்து உங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. ஹஸ்பண்ட் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காங்க அதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணுவீங்க. என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து மென்னுக்கு எடுப்பீங்க?
இது இந்த ரீசன்ட் டைம்ஸில் ரொம்ப முக்கியமாக உள்ளது. ஏன்னா வந்து நமக்கு வந்து ப்ராக்ரெசிவாக பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நமக்கு வந்து பெண்களுக்கு இவ்வளோ காரணத்தினால நமக்கு வந்து குழந்தையின்மை ப்ராப்ளம் வந்ததுன்னா, இப்போ ரீசன்ட் டைம்ஸில் ஆண்களுக்கு உண்டான ப்ராப்ளம் அதை விட இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ ஒரு கப்பிள் நம்ம கிட்ட வரும்போதே நம்ம ஜாயிண்ட்டாக இவாலுவேட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக அந்த பெண்மணியை பார்க்குறோமோ அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக அந்த மேலுக்கும் நம்ம டெஸ்ட்டுகள் இருக்குது. ஸோ ஐவிஎஃப்க்கு கட்டாயமாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களையும் டீட்டெயில்டாக பார்த்தா மட்டும்தான் அவுட்கம் நல்லா வரும். ஸோ it starts from அவங்களுக்கு கட்டாயமாக பிபி பார்க்கணும். நிறைய பேருக்கு சடனாக நாங்கள் அப்போ பார்க்கும் போது தான் அவங்களோட பிபி, அவங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்றதே தெரிய வரும். இரண்டாவது அவங்களுடைய சுகர் கட்டாயமாக பார்க்கப்படும், தைராய்டு, அப்புறம் ப்ரொலாக்டின் ஒரு ஹார்மோன், இதெல்லாம் அவங்களோட பேசிக் டெஸ்ட். பட் இதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் நம்ம பண்ணும் போது அந்த அவுட்கம் ரொம்ப நல்லா வரும். அடுத்தது முக்கியமானது பார்த்தீங்கன்னா விந்தணுக்கள். இது முன்னாடியே ட்ரீட்மெண்ட்டை நிறைய முறை அவங்க பண்ணியிருப்பாங்க. பட் இந்த டைமில் நம்ம அவங்களுக்கு டீட்டெயில்டான ஒரு இவாலுவேஷன் பண்ணுவோம். அதில் என்னெல்லாம் நம்ம பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா விந்தணுக்களுடைய அளவு அளவு எப்படி இருக்குது, அதே மாதிரி அதோட முன்னோக்கி செல்லக்கூடிய மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, உருவ அமைப்பு எப்படி இருக்குது. இதை இன்னும் ஐவிஎஃப்க்கு போகும்போது டீட்டெயில்டாக எப்படி பார்ப்போம்னா டிஎஃப்ஐங்கிற ஒரு அட்வான்ஸ்டான டெஸ்ட் இருக்குது. அது ஏன் இம்பார்ட்டன்ட்னா நிறைய டைம்ஸ் நமக்கு எல்லாமே நார்மலாக இருக்கும் போது அவுட்கம் நல்லா வராத போது நம்ம இதை செக் பண்ணும் போது அதில் ப்ராப்ளம்னால தான் நமக்கு அவுட்கம் பேடாக வந்திருக்கும். அதனால முன்கூட்டியே அதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் இம்பார்ட்டன்ட். அது ஸ்பெர்மோடைய மரபணு உடையிற தன்மையை நமக்கு குறிக்கும். ஒருவேளை அந்த உடையிற தன்மை அதிகமாக இருக்கும் போது நமக்கு அதுக்குண்டான ஸ்பெர்ம் செலெக்ஷன் டெக்னிக்ஸை நம்ம ஐவிஎஃப்ல யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி வரலாம். அடுத்ததாக முக்கியமாக நமக்கு இன்ஃபெக்ஷன் பார்ப்போம். நிறைய டைம் விந்தணுக்களை இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கலாம். அதனால அது முட்டையும் விந்தணுக்களும் சேரக்கூடிய டைமில் கரு ஃபார்மேஷன் அப்நார்மலாக இருக்கும். ஸோ இதையும் டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ப்ளஸ் அந்த மேல்ஸ்க்கு ஏதாவது அப்நார்மலிட்டி இருந்ததுன்னா proper pre treatment, anti oxidant சொல்லக்கூடிய நச்சுத்தன்மையை கம்மி பண்ணக்கூடிய மல்டி விட்டமின்ஸ் அவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் முடிஞ்ச அளவுக்கு வெயிட் கம்மி பண்ண சொல்லுவோம், டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ண சொல்லுவோம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ண சொல்லுவோம். எப்படி ஒரு விமன் அதுக்கு டெடிக்கேட்டடாக அவங்க வந்து ஐவிஎஃப்க்கு ப்ரிப்பேர் ஆகலாங்களோ அதுக்கு ஈக்குவலாக மேலும் ப்ரிப்பேர் ஆகணும். அண்ட் மோர் அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது. Because ஒரு ஈக்குவலாக நமக்கு ஒரு அவுட்கம் வர ஒரு விஷயத்துக்கு ஃபீமேல்ஸ் தான் அதிகமாக இன்ஜெக்ஷன்ஸ் பேர் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் ஆகணும் விமனுக்கு. ஸோ ஓவரால் அந்த மேல் ட்ரீட்மெண்ட், மேல் ப்ரிப்பரேஷனுங்கிறது ஐவிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
அதாவது ஒரு ivf treatment ஒருத்தங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இப்போ ஃபுட்டுலாம் வந்து இந்த மாதிரி தான் கொடுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது டயட் வந்து இருக்கா?
சி ஜென்ரலி நம்ம ஈவன் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஐவிஎஃப்னு கிடையாது, ஃபர்டிலிட்டிக்கு வர எல்லா பேஷண்ட்க்கும் அட்வைஸ் பண்ணுறது ஒரு ஹெல்த்தியான டயட் ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். Healthy diet in the sense நம்ம வந்து sweets, sugars, junk food, outside food இதெல்லாம் நம்ம காமனாக சொல்கிறது முடிஞ்ச வரைக்கும் அவங்க அவாய்ட் பண்ணிக்கணும். And protein rich food daily at least ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, சுண்டல், ஸ்ப்ரவுட்ஸு, நட்ஸு இந்த மாதிரிலாம் அவங்க எடுக்கும் போது அவங்களுக்கு நேச்சுரலாகவே விட்டமின் சத்து அதிகமாக இருக்கும். அண்ட் இது மூலமாக எக் அண்ட் ஸ்பெர்ம் குவாலிட்டி ரொம்ப பெட்டராக தான் நிறைய ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் யூஸ்வலி ஃபர்டிலிட்டிக்கோ ஐவிஎஃப்கோ வரும்போது at least two to three months prior நம்ம ஒரு ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணுறது மூலமாக நம்மளோட ட்ரீட்மெண்ட்டோட சக்ஸஸ் பெட்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இதை தாண்டி நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம் அவங்களோட லைஃப் ஸ்டைல், அதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது. ரெண்டு பேருமே அட்லீஸ்ட் டெய்லி ஒரு half an hour to forty five minutes ஆகுது ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகும்போது நம்மளுக்கு இந்த உடல் பருமனால் வர ப்ராப்ளம்ஸு, ஒபிசிட்டி இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். அண்ட் இன் டர்ன் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ஸோட அவுட்கம் நல்லா இருக்குது. அண்ட் மூணாவது காமனாக இப்போ இருக்க பிரச்சனை தூக்கம் இன்மை. முக்காவாசி பேருக்கு ஸ்லீப்லெஸ்னஸ்ன்றது ஒரு காமன் இஷ்யூவாகவே இருக்குது. ஸோ அதனால் கப்புள் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா டெஃபினெட்லி ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகுது ஒரு ப்ராப்பர் தூக்கம் இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துக்கணும்.
காமனாக உங்ககிட்ட வரக்கூடிய பேஷண்ட்ஸ் உங்ககிட்ட வந்து டவுட் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னவா இருக்கு?
சரி, அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயத்தினால நான் கன்சீவ் ஆகலையோ அப்படின்றது தான் அவங்களோட மேஜர் திங்ஸ் ஆக்சுவலாக. ஸோ ஒரு பெண்மணி என்கிட்ட வரும்போது ஃபஸ்ட்டு அவங்க நினச்சிக்கிறது என்னால தான் டாக்டர் நான் கன்சீவ் ஆகலை. நான் நம்ம அப்போ இன்வெஸ்டிகேஷன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும் போதே அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஹஸ்பண்டுக்கு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு பண்ணிக்கலாம் டாக்டர், எனக்கு மட்டும் இப்போதைக்கு பாருங்க. இதுதான் காமனாக ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு பெரிய பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம். ஒருத்தர் நீங்கள் குழந்தையின்மைன்னு வரும்போதே இரண்டு பேருக்குமே ப்ராப்ளம் இருக்கலாம். அது தனக்கு மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்குன்றது நம்ம பெண்மணிகளுக்கு தன்னால் நினச்சிக்க வேண்டியது. அடுத்து முக்கியமாக என்கிட்ட கேட்குறது, நீர்க்கட்டினால நான் கன்சீவே ஆக முடியாதான்றதும் நிறைய கேள்விகள் கேட்பாங்க. சி நீர்க்கட்டின்றது ஒரு டிசீஸ் கிடையாது, அது ஒரு டிசார்டர். அது சின்ன உடல் மாற்றம், ஹார்மோன் இம்பேலன்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால கன்சீவ் ஆகாமல் போனதா வந்து பெருசாக வந்து வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நீர்க்கட்டினால நான் கன்சீவே ஆக மாட்டேன் அப்படின்றது என்னோட ஃபேமிலியில் சொல்லிட்டாங்க, நான் ஆக மாட்டேன்னு எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரு காமன் ஒரு இதோட தான் என்கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு பெரிய பெரிய வந்து அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணக்கூடாது.
என்ன ப்ராப்ளம்னாலும் அதை வந்து சரி பண்ணிக்க கட்டாயமாக முடியும். ஸோ அதுக்கு உண்டான ப்ராப்பர் இவாலுவேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதே போதுமானதாக இருக்கும்.
IVF treatment அப்படின்னு சொன்னாலே வந்து ஹெவியாக பில் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் மக்கள்கிட்ட இருக்குது. அதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவா இருக்குது?
சி என்னன்னா டெஃபினெட்லி IVF ட்ரீட்மெண்ட்டோட காஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அண்ட் என்ன அப்படின்னா ஏன் அதோட காஸ்ட் கூடுதலாக இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு எக் எடுத்து ஒரு விந்தணுக்கள் எடுத்து அதை கருவாக்கி அதை ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் லேபில் வளர்க்குறதுன்றது அவ்வளோ சுலபம் கிடையாது. அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸு, அந்த ஐவிஎஃப் லேபை ப்ராப்பராக நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அண்ட் நம்மளோட ஐவிஎஃபோட சக்ஸஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எயிட்டி பர்சன்ட் அந்த லேபில் இருக்க அட்வான்ஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸை நம்ம அந்த கருவை வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுற மீடியான்னு சொல்லுவோம். அதுதான் அந்த கருவுக்கான நியூட்ரிஷன் அதெல்லாம் கொடுக்கும். ஸோ இவ்வளோ விஷயம் நம்ம பண்ணணுன்றதுனால அந்த ஐவிஎஃப்க்கு யூஸ் பண்ணுற கன்சியூமபிள்ஸ், அதாவது தேவைப்படுற விஷயங்களோட காஸ்ட்டு முக்கால்வாசி நம்ம இம்போர்ட் பண்ணி தான் வாங்குகிறோம். அண்ட் அந்த ஐவிஎஃப்கான ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ், இப்போ பெண்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினோரு நாள் டெய்லி நம்ம இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்போம். அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்து தான் நம்ம எக்கை வளர வைக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம எக் எடுத்து கரு உருவாக்க முடியும். இது எல்லாமே காஸ்ட்லியாக இருக்கிறதுனால தான் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டோட காஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நிறைய இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அப்படி இருக்குது. ஸோ அது மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் அவங்க ஐவிஎஃப் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸும் அதிகமாக இருக்குது.
IVF treatment ஸ்டார்ட் பண்ணியாச்சு, கருமுட்டையும் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து தங்கியாச்சு. அவங்க இதுக்கப்புறம் இந்த விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாச்சும் விஷயம் சொல்வீங்களா பேஷண்ட்டுக்கிட்ட?
கரு எடுத்து வச்சதுக்கப்புறம், அதாவது முட்டை நம்ம எடுத்துருவோம், எடுத்து கருவாக மாற்றினதுக்கப்புறம் கரு எடுத்து வச்சதுக்கப்புறம் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக என்கிட்ட கேட்குறது, நான் வீட்டுக்கு போகாமல் ஹாஸ்பிட்டல்லே இருந்துக்கிறேன் டாக்டர், பதினஞ்சு நாளும் இங்கே இருந்து நான் ரிசல்ட்டை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறேன்றது. சி அது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு தாட் முன்னாடி நட முன்னாடி நிறைய டைம்ஸ் அவங்க அந்த ஹாஸ்பிட்டலே இருந்து டெலிவரி வரைக்கும் இருந்திருக்காங்க நிறைய பேர். இப்போ அப்படி கிடையாது. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் அவங்களே கார் ஓட்டிட்டு தான் நிறைய பேர் போவாங்க. பட் நம்ம அவ்வளோ அளவுக்கு நமக்கு இன்னும் மனசு வரல. So but at least embryo transfer பண்ணதுக்கப்புறம் அவங்க கட்டாயமாக அவங்களோட வீட்டுக்கு சேஃபாக போகலாம். எங்களோட நிறையா பேஷண்ட்ஸ் வந்து அவுட்டர் செங்கல்பட், வெள்ளூர்லேருந்து தான் வந்து they can travel back in the same day also. ஒரு பயம் இருந்ததுன்னா ஒரு நாள் ஸ்டே மோர் தென் இனஃப். வீட்டுக்கு போனீங்கன்னா அடுத்தது நான் படுத்துட்டே இருக்கணுமா டாக்டர், எனக்கு ஹெல்ப்புக்கே ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க. சி அண்ட் நான் திரும்பலையே, அந்த பக்கம் திரும்பல கூடாது, இந்த பக்கம், அந்த மாதிரி கட்டாயமாக கிடையாது. நான் ஜென்ரலாக பேஷண்ட்ஸ் கிட்ட சொல்கிறது, ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் ஜென்ரலாக எட்டு மணி நேரம் தூங்குவீங்க, பதினாறு மணி நேரம் வேலை செய்வீங்கன்னா பதினாறு மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, எட்டு மணி நேரம் உங்களுடைய சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே வாக் பண்ணலாம், உங்களோட துணி மடிக்கிறது, உங்களோட சின்ன சின்ன வேலைகளெல்லாம் செஞ்சுக்கலாம். ஈவன் குக்கிங் கூட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிக்கிறதுனால தப்பு கிடையாது. ரொம்ப வந்து உங்களை ஸ்ட்ரெயின் பண்ணி ஹெவி வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி ஒர்க்கோ, இல்லை ரொம்ப அடிக்கடி ஸ்டேர்ஸ் ஏறி இறங்குறதோ, இல்லாட்டி ஒரு பம்பி ரைட்ஸ் ட்ராவல் பண்ணுறதோ, இதை அவாய்ட் பண்ணிக்கிட்டா ஓகே. நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலாமான்னு கேட்பாங்க. கட்டாயமாக பண்ண முடியும். உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு ஒர்க் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
அண்ட் ஹாட் பாத்ஸ் எடுக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு வார்ம் பாத் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹாட் வாட்டர் வேணால் யூஸ் பண்ணிக்காம இருக்கலாம். தண்ணி நிறையா குடிங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. உங்களுடைய உங்களுடைய ஹெல் உங்களுடைய ஆஸ் அ பர்சன் உங்களுக்கு ஒரு மென்டல் ஸ்டேட்டை கொஞ்சம் பெட்டர் ஆக்கிக்கோங்க. அண்ட் நெகட்டிவிட்டியை நிறையா சேர்த்துக்காதீங்க, நிறையா பாசிட்டிவ் விஷயத்தை யோசிங்க, ப்ரேயர்ஸ் நிறையா பண்ணுங்க. நிறையா டைம்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஐவிஎஃப் பண்ணவங்களுக்கு இப்படி இருக்கு எனக்கு சிம்டம் அப்படி இருக்குன்னு. முடிஞ்ச அளவுக்கு அதையும் கம்மி பண்ணிக்கோங்க. அண்ட் டாக்டர் சொன்ன மெடிசன்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கட்டாயமாக அந்த படுத்துட்டே இருக்கணுன்ற அந்த மித்து கிடையாது. ஏன்னா நிறைய பேர் எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடுவாங்க ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு, கடைசியாக எனக்கு படுத்துட்டே இருக்கணுமே டாக்டர், எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ டெஃபினட்டாக அந்த மாதிரி கிடையாது. டு பி வெரி ஆனஸ்ட், எங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் டாக்டர்ஸு ஸோ ஐவிஎஃப் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவங்களோட நார்மல் ரொட்டீன் ஒர்க்கை போய் பார்த்துருக்காங்க, படிச்சுட்டு இருந்திருக்காங்க. So that is also happen. So அந்த அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட அவங்கள ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க வேண்டாம்.
டாக்டர் சொன்னது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். பட் இன்னொரு மித்தும் இருக்குது, என்னன்னா சில ஃபுட்டு வந்து சாப்பிடக்கூடாதுப்பா, தங்காதுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மித்தம் இருக்குது. அது எப்படி?
சி என்னன்னா ஒரு சில ஃப்ரூட்ஸ் லைக் இந்த பைனாப்பிள், பப்பாயா இதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த யூட்ரஸோட கன்ட்ராக்ஷன்ஸை கொஞ்சம் அதிகப்படுத்தும். ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம ரொம்ப நாள் பீரியட்ஸ் வரலன்னா அதை சாப்பிட்டா பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்றது ஒரு காமனான தாட் ப்ராசஸ். அதே மாதிரி நம்ம இப்போ ஐவிஎஃப் பண்ணியிருக்கோம், ப்ரெக்னென்சி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னா அதெல்லாம் எடுத்தால் நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்றது ஒரு காமனான தாட் ப்ராசஸ். சி அகெயின் அந்த பைனாப்பிள், பப்பாயா இதெல்லாம் எக்ஸஸ் குவான்டிட்டிஸில் நம்ம கன்சியூம் பண்ணும்போது இதெல்லாம் இருக்கலாம். பட் ஒன்று ரெண்டு பீஸ் இல்லை கொஞ்சமாக எடுக்கிறதுனால மேஜராக எதுவும் இஷ்யூஸ் இருக்கக்கூடாது. அண்ட் அகெயின் காமனாக மக்கள் கேட்குறது நான்வெஜ் சாப்பிட்லாமா, சிக்கன் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, சீ ஃபுட் சாப்பிடக்கூடாது. சி என்னென்னா அகெயின் சிக்கன் இதெல்லாம் நம்ம ரொம்ப ஃப்ரை பண்ணி அப்படி சாப்பிட வேணாம்னு அட்வைஸ் பண்ணுவோம். பட் டெஃபினெட்லி பாயில்டாக ஒரு ஹெல்த்தி ஃபார்மில் ஒரு ஹெல்த்தி ப்ரோட்டீனுக்கு அவங்க சிக்கன்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். சீ ஃபுட் அவாய்ட் பண்ண சொல்கிறது சம்டைம்ஸ் அந்த சீ ஃபிஷ்ஷில் மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால நம்மளுக்கு ப்ரெக்னென்சி வர்றது டிலே ஆகலாம், அஃபெக்ட் ஆகலான்ற கான்செப்ட்னால சீ ஃபுட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சொல்கிறோம். பட் அப்படி பார்த்தா நம்ம எந்த ஃபுட்டுமே இந்த காலத்தில் சாப்பிட முடியாது. எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஏதோ ஒரு ஃபர்டிலைசர் ஏதோ ஒன்று இருக்கும். ஸோ அதனால எல்லாமே ஒரு பேலன்ஸ்டு குவான்டிட்டியில் அளவாக எடுக்கும் போது டெஃபினெட்லி எந்த ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது.
ஏன் ஐவிஎஃப் தொடர்பான நிறைய விஷயங்கள் வந்து அரங்கத்துக்கு வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
Thank you.